தவக்காலம் என்ற ஒன்று எப்படி உருவானது? கிறிஸ்து இயேசு இறந்து உயிர்த்து விண்ணகத்திற்கு எழுந்தருளி சென்ற பிறகு திருத்தூதர்கள் இயேசு தங்களுக்கு விட்டு சென்ற பணியினை சிறப்பாக செய்தனர். அவரது போதனைகளாலும் நடைமுறை செயல்பாடுகளாலும் கவரப்பட்ட அவர்கள் அதையே தாங்கள் சந்தித்த மக்களுக்கும் எடுத்துரைத்தனர். இயேசு இறந்து உயிர்த்த வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையை அனைவரும் ஒன்றாக இணைந்து கடவுளை புகழ்ந்து பாடல்கள் பாடுதல், அப்பம் பிடுதல், உடைமைகளை பகிர்ந்தல் போன்றவற்றின் வழியாக சிறப்பித்தனர். அவ்வாறாக அவரின் இரண்டாம் வருகைக்காக மகிழ்ச்சியுடனும் ஆவலுடனும் காத்திருந்தனர் திருத்தூதர்கள். யூதர்களின் ஓய்வு நாளான சனிக்கிழமையை விட ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பாக சிறப்பித்தனர். திருத்தூதர்கள் மற்றும் அவர்களை பின்பற்றிய சீடர்களின் இறப்பிற்கு பின் கிறிஸ்தவ சமயம் சார்ந்த கருத்தியல்கள் உருவாக ஆரம்பித்தன. இயேசுவின் பிறப்பு தொடங்கி அவர் வாழ்வில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகள், நடைபெற்ற நாட்கள் இறையியல் கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டு அவைகளை சிறப்பாக நினைவு கூறும் வழக்கம் உருவானது. தொடர்ந்து ஏற்பட்ட இறையியல் வளர்ச்சியால் யூதர்களின் பாஸ்கா விழாவையொட்டி இயேசு கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் வழக்கமானது இரண்டாம் நூற்றாண்டில் உருவானது. கிழக்கத்திய திரு அவையில் நோன்பிருக்கும் காலமானது மூன்றாம் நூற்றாண்டில் உருவானது. அதன் பின் உயிர்ப்பு பெருவிழாவிற்கு முன் மூன்று வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் ஒரு சந்தி, அதாவது ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்ளும் வழக்கமானது ரோம் மற்றும் மேற்கத்திய திரு அவையில் உருவாக ஆரம்பித்தது. நான்காம் நூற்றாண்டில் ரோம பேரரசர் கான்ஸ்டன்டைன் நோபல் கிறிஸ்தவ சமயத்திற்கு அனுமதியும் அங்கீகாரம் அளித்ததைத் தொடர்ந்து நிசேயா திருசங்கம் இயேசு நாற்பது நாள் பாலைவனத்தில் உண்ணா நோன்பிருந்ததை சுட்டிக்காட்டியது. எனவே உயிர்ப்பு பெருவிழாவிற்கு முன் தயாரிப்பின் காலமாக நாற்பது நாட்கள் நோன்பிருந்து தவம் மேற்கொள்ள வலியுறுத்தியது திரு அவை. எனவே ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் என்ற முறையில் ஆறு வாரங்கள் தவக்கால நாட்களாகவும் அதற்கு அடுத்த வாரம் புனித வாரமாகவும் அனுசரிக்கப்பட்டது. கிழக்கத்திய திரு அவையினர் சனி ஞாயிறு தவிர்த்து வாரத்திற்கு ஐந்து நாட்களென எட்டு வாரங்களை தவக்கால நாட்களாக அனுசரித்து வந்தனர்.
கான்ஸ்டன்டினோபிள் பேரரசரின் தாய் ஹெலோனா இயேசு அறையப்பட்ட சிலுவையை கண்டடைந்து ஆலயம் நேர்ந்தளித்தார். அதைத் தொடர்ந்து எருசலேமுக்கு வரும் திருப்பயணிகளின் எண்ணிக்கையும் ஆரம்பித்தது. அதைத் தொடர்ந்து இயேசு இறந்த நாளான புனித வெள்ளி அன்று திருசிலுவை ஆராதனையும் பாடுகள் குறித்த திருவழிபாட்டு சடங்குகளும் உருவாக ஆரம்பித்தன. ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை மிக சிறப்பாக ஆரவாரத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்நாட்களில் திருமுழுக்கு பெற விரும்புபவர்கள், பெரிய பாவம் செய்தவர்கள் தங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும் விதமாக மூன்று நாட்கள் தங்களையே வருத்தி நோன்பிருந்து சாம்பல் பூசி தவமிருந்து தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டனர். ஆறாம் நூற்றாண்டில் புனித வாரத்தின் முதல் நாள் குருத்து ஞாயிறாக கொண்டாடும் வழக்கமானது ஸ்பெயின் நாட்டில் உருவானது. புனித வியாழனில் திரு எண்ணெய்கள் மந்திரிக்கும் திருத்தைல திருப்பலிகளும் கொண்டாட ஆரம்பமாகின. ஏழாம் நூற்றாண்டில் தெலேத்தோ சங்கத்தின் விளைவாக ஒரு சில இடங்களில் மட்டுமே நடைபெற்று வந்த பாதம் கழுவும் சடங்கு திரு அவை முழுவதும் செயல்படுத்தப்பட்டது. எட்டாம் நூற்றாண்டில் குருத்தோலை மந்திரிக்கும் வழக்கமும், ஒன்பதாம் நூற்றாண்டில் புனித வியாழன் முதல் புனித சனிக்கிழமை வரையிலான நாட்கள் உயிர்ப்புக்கான சிறப்பு முன்தயாரிப்பு நாட்களாக கருதப்பட்டன. பத்தாம் நூற்றாண்டில் சிலுவையில் அறையப்பட்ட உடலை அதிலிருந்து இறக்கி அடக்கம் செய்யும் வழிபாடுகளும், கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் திருத்தந்தை இரண்டாம் உர்பான் அவர்கள் முயற்சியால் தவக்காலத்தின் முதல் நாளானது சாம்பல் புதனுடன் ஆரம்பமாகும் வழக்கம் உருவானது. இயேசுவின் பாடுகளை பதினான்கு நிலைகளில் நிலைத்து ஜெபிக்கும் சிலுவை பாதை பக்தி முயற்சியானது ஆயிரத்தி இருநூற்றி பதினேழாம் ஆண்டில் தூய பிரான்சிஸ் அசிசியாரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இப்படியாக படிப்படியாக தவக்காலமும் அதில் நாம் கடைபிடித்து வரும் சடங்கு முறைகளும் உருப்பெற ஆரம்பித்தன. உயிர்ப்பு பெருவிழாவிற்கு முன்னுள்ள ஆறு வாரங்கள் பாவம் செய்தவர்கள், மனம் மாற விரும்புபவர்கள் திரு அவையோடும் கடவுளோடும் மீண்டும் நல்லுறவு கொண்டு வாழ வழி செய்யும் விதமாக தவ நாட்களாக சிறப்பிக்கப்பட்டன. இயேசுவின் உயிர்ப்பை குறிக்கும் ஞாயிறு தவிர மற்ற நாட்களில் தவம் அனுசரிக்கப்பட்டது.
அதன் பின் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நிகழ்ந்த பின், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திற்கு பின் பெரிய வியாழனுக்கு முந்திய நாள் வரை நோன்பு தவம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு நாற்பது நாட்கள் தவக்காலமாக கருதப்பட்டு வருகிறது.